ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ பார்ட் டூ Train sumsில் வந்து பார்த்தீங்கன்னா ரயில் கணக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் டூ sums நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. பார்ட் ஒன் பார்ட் டூ வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக பார்க்காதீங்க. பா இந்த ட்ரெயின் சம் பார்க்கணுங்க வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் ஒன் பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு பார்ட் டூ வாங்க. ஸோ அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா புரியும். நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக sums போட்டு வந்துருப்பேன். ஸோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இதுக்கு ஷார்ட்கட் அந்த கட்டுன்னு போயிட்டு தேவையில்லாத ஜீரோ வாங்கிட்டு இருக்காதீங்க. ஓகேவா? ஈஸி தான், இது ஒன்றும் ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. ஸோ இந்த ஸ்டெப் படியே நீங்கள் இதெல்லாம் போங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா காம்படேட்டிவ் எக்ஸாமுக்கும் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஓகேவா? அதை நல்லா பார்த்துக்கோங்க. அதேமாதிரி புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கனை என்ன பண்ணிக்கோங்க, கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்துட்டு இருக்கிறவங்க நீங்களும் அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ஒன்று ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகேவா? அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி ஃபோருக்கு மேலே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா group two two A four V A O குரூப்புக்கான எக்ஸாமுக்கான discussions என்ன பண்ண போகிறோம், ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கான நியூ பேஜஸ் நியூ பேட்ச் வந்து பார்த்திங்கன்னா நான் வாட்ஸ்அப்பில் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கான குரூப்பில் எல்லாமே ஜாயின் பண்ணிட்டுருக்கிறீங்க. ஸோ அந்த குரூப்புக்கான லிங்க் வந்து பார்த்திங்கன்னா கீழே கொடுத்துருக்குறேன். ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கோங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஃபுல் டெஸ்ட்டு ஃபுல்லாக வைக்க போகிறோம். டூ டூ ஏ ஃபோர் விஏஓக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹோல் டெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து பத்து டெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு மார்க்கு கண்டக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணியிருக்கிறோம். ஸோ அதனால் யூஸ்ஃபுல் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்ட் டூ சம்ஸுக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு ரயில் ஒரு நடைமேடையை முப்பத்தஞ்சு நொடிகளிலும் நடைமேடையில் நின்ற மனிதனை இருபது நொடிகளிலும் ஓகேவா கடக்கிறது. ரயிலின் வேகம் மணிக்கு ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் எனில் நடைமேடையின் நீளம் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. சரி, இப்போ நடைமேடையின் நீளம் எக்ஸ்ட்ராவாக கேட்டிருக்கிறாங்க. அப்போ என்ன அர்த்தம், ரயில்னு ஒன்று இருக்குது. அப்போ ரயிலுக்குன்னு ஒரு நீளம் இருக்குதுல்ல. அப்போ என்ன கொடுத்துருக்குறாங்க, ரெண்டு நீளம் இருக்குதுங்கிறது இதில் நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு. ஓகேவா? இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நீளங்கிறது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு. ரைட்டாக? இப்போ வந்து பார்த்திங்கன்னா வேகம் கொடுத்துட்டாங்க ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர். அப்போ இந்த வேகத்தை என்ன பண்ணுறோம், மீட்டர் பர் செகண்ட்ஸில் நம்ம மாற்றுவோம். அப்போ வேகத்தால் வகுக்கணும். ஓகேவா? அதுதான் இப்போ நம்மளுக்கு இது. அப்போ டிஸ்டன்ஸ் ஃபார்முலா நம்ம இதை எப்பயும் போலே நம்ம என்ன பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ நேரம், ஓகேவா, நேரம் டைம் ஈக்குவல் டு என்னது, டிஸ்டன்ஸ் பை என்னது, ஸ்பீடு. ரைட்டா? இந்த டிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரயிலோட டிஸ்டன்ஸு ப்ளஸ் இந்த பிளாட்ஃபாரத்தோட டிஸ்டன்ஸு, நடைமேடைங்கிறது பிளாட்ஃபாரம் டிவைடட் பை ஸ்பீடு, இந்த டைமு. ரைட்டா? ஸோ இந்த ஃபார்முலா தான் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், யூஸ் பண்ண போகிறோம். அதேமாதிரி ஸ்பீடு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கிலோமீட்டரில் கொடுத்துட்டாங்க. ரைட்டா? அதை இப்போ நம்ம என்ன பண்ணணும், மீட்டர் கன்வெர்ட் பண்ணணும். ஓகேவா? ஸோ ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் ஈக்குவல் டு ஐம்பத்தி நாலு இன்ட்டு அஞ்சு பை பதினெட்டு முடிச்சா நம்மளுக்கு ஆன்சர் வந்துடும். ரைட்டா? இதை இப்போ இதை அடிக்கலாமா? எப்படி அடிக்கலாம்? ரெண்டு ஒம்பது பதினெட்டு, ஐயா ஆறு ஒம்பது ஐம்பத்தி நாலு. ஸோ மறுபடியும் அடித்தா மூணு, மூவஞ்சு பாஞ்சு. ஓகேவா? ஸோ அப்போ ஸ்பீடு எஸ் ஈக்குவல் டு நம்மளுக்கு என்ன கிடச்சிருச்சு, பதினஞ்சுன்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ரைட்டா? பதினஞ்சுன்னு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ ரயிலின் நீளம் நம்ம கண்டுபிடிச்சோம். ஏன்னா ரயிலை பற்றி அவன் ஃபுல்லாகவே சொல்லிட்டான். ரயில் ஒரு நடைமுறை முப்பத்தஞ்சு செகண்ட்லேயும், அதே மனிதன் என்ன பண்ணுறது இருபத்தஞ்சு செகண்ட்ஸ்லேயும். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா சொல்லிட்டான். அப்போ ரயிலின் நீளம் நம்மளுக்கு தெரியும். ஓகேவா? ஸோ இதே ஃபார்முலாவில் தான் நம்ம அப்ளை பண்ண போகிறோம். ரைட்டா? எப்படி அப்ளை பண்ண போகிறோம்? என்னது? Time equal to distance by speed அப்படின்னா இப்போ என்னது? நீளம், டிஸ்டன்ஸ் தான் நம்மளுக்கு வேணும். தானே கொண்டு போய்ட்டா என்ன ஆயிரும்? ரெண்டும் மல்டிப்ளை பண்ணணும். அதாவது டி இன்ட்டு எஸ் ஆயிரும். ஓகேவா? அதாவது டைம் இன்ட்டு ஸ்பீடு. ஓகேவா? ஸோ டைம் என்னன்னு சொல்லி டைம் நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஓகேவா? ஓகே, ஸோ இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா டைமு. ஓகேவா? ஃபஸ்ட்டு இங்கே நடைமேடை நீளம் என்னன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அதனால் நம்மளுக்கு நடைமேடையை பற்றி நம்மளுக்கு எந்த டீட்டெயில்ஸுமே தெரியாது. ரைட்டா? அதனால் நடைமேடையை பற்றி அப்படியே வச்சுக்கோங்க. அதனால் அந்த நடைமேடை நீளத்தை நீங்கள் அப்படியே விட்டுருங்க. இப்போ மனிதனை கடந்த டிஸ்டன்ஸு, அதாவது டைமிங் மட்டும் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இருபது இன்ட்டு அதனுடைய ஸ்பீடு என்னென்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு. ஓகேவா? ஸோ அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு. ஓகேவா? ஸோ முந்நூறு செகண்ட்ஸில் என்ன பண்ணிருக்குது? இதை கடந்துருக்குது. ஓகேவா? சரி, ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா ரயிலின் நீளம். ஓகேவா? So metre. Okay, so ரயிலின் நீளம் தான் இப்போ நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறோம். ஓகேவா? ஸோ இப்போ ரயிலின் நீளம் ஈக்குவல் டு நம்ம என்ன பண்ணிட்டோம்? கண்டுபிடிச்சிட்டோம். ஈக்குவல் டு என்னது? முந்நூறு மீட்டர்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ரைட்டா? அதேமாதிரி நம்மளுக்கு ஸ்பீடும் நம்மளுக்கு தெரியும். ரைட்டா? இப்போ நம்மளுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த நடைமேடையின் நீளம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்மளை வந்து கேட்டிருக்கிறான். ஓகேவா? ஸோ நடைமேடை நீளத்துக்கான ஃபார்முலா என்னன்னு நம்மளுக்கு தெரியும். ஓகேவா? ஸோ எப்படி போடலாம் அப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா time equal to distance divide by speed. இந்த டிஸ்டன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரயிலின் நீளம் ப்ளஸ் இந்த நடைமேடையின் நீளம். புரியுதா? டிவைடட் பை அந்த ஸ்பீடு, வேகம். ஓகேவா? ஸோ அதை நல்லா பார்த்துக்கோங்க. ஓகே, ஓகேவா? இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? போடலாம். ஓகேவா? ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா டைமு, அதாவது நேரம் எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நேரம்னா இப்போ பிளாட்ஃபார்ம் தான் கேட்குறேன். இப்போ இப்போ நடைமுறை எவ்வளோ நேரத்தில் கடந்துச்சு? முப்பத்தஞ்சு செகண்ட்ஸ். ஸோ அந்த டைம் தான் இந்த இடத்துல இப்போ நம்ம போடணும். முப்பத்தஞ்சு ஈக்குவல் அங்கே முப்பத்தஞ்சு வேணானோ. ஸோ அதை தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல போடணும். ஏன்னா நம்ம இந்த நடைமுறை நீளத்தை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ அடுத்தது நை ரயிலின் நீளம் என்னன்னு நம்ம கண்டுபிடிச்சிக்கிறோம், முந்நூறு மீட்டர் ப்ளஸ் இந்த நடைமுறை நீளம் நம்மளுக்கு தெரியாது, அதனால் எக்ஸ்னு வச்சுக்கோங்க. இது டிவைட் பை இந்த ஸ்பீடு எவ்வளோ கண்டுபிடிச்சிக்கிறோம்? பாஞ்சுன்னு கண்டுபிடிச்சி வச்சுருக்கிறோம். ஸோ அதை அப்படியே இங்கே போட்டுக்கோங்க. ரைட், அடுத்த ஸ்டெப் இதை இந்த பக்கம் கொண்டு வந்துருங்க. ஸோ முப்பத்தஞ்சு இன்ட்டு பதினஞ்சு, ஓகேவா, ஈக்குவல் டு முந்நூறு ப்ளஸ் எக்ஸ்ன்னு வரும். ரைட்டா? ஸோ இப்போ நம்ம மல்டிப்ளை பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? ஸோ முப்பத்தஞ்சு இன்ட்டு பதினஞ்சு மல்டிப்ளை பண்ணால் என்ன கிடைக்கும்? ஐயஞ்சு இருபத்தஞ்சி அஞ்சு மீதி ரெண்டு மூவஞ்சு பாஞ்சு பதினேழு ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு. ஸோ கூட்டினா அஞ்சு ரெண்டு மீதி ஒன்று ஐநூற்றி இருபத்தி அஞ்சு. ஓகேவா? ஐநூற்றி இருபத்தி அஞ்சு. இந்த ப்ளஸ் முந்நூறு தானே வந்துச்சுன்னா மைனஸ் முந்நூறாயிரம் ஈக்குவல் டு எக்ஸு. ஸோ கழிச்சா இப்போ நம்மளுக்கு என்ன வரும்? இரநூத்தி இருபத்தஞ்சி மீட்டர். அவ்வளோதான், இரநூத்தி இருபத்தஞ்சி மீட்டர் தான் இந்த நடைமேடையின் நீளம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட் ஆப்ஷனில் இருக்குது பாருங்கள், இரநூத்தி இருபத்தஞ்சி மீட்டர். ஓகேவா? ஸோ ஒன்றுமே கிடையாது, நல்லா பார்த்துக்கோங்க, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஏதாவது டவுட் இருந்தால் மெசேஜ் பண்ணுங்கள். ஓகேவா? Okay friends, next one is okay. இந்த சம் பாருங்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஒரு ரயிலானது ஒரு தந்தி கம்பம், ஓகேவா, ஸோ ஒரு ரயிலானது ஒரு தந்தி கம்பம் மற்றும் முந்நூறு மீட்டர் நீளமுள்ள பாலத்தை முறையே எட்டு செகண்ட்ஸு இருபது செகண்ட்ஸு. ஓகேவா? ஸோ தந்தி கம்பத்தை வந்து பார்த்திங்கன்னா எட்டு செகண்ட்ஸ்லேயும் முந்நூறு மீட்டர் நீளமுள்ள பாலத்தை வந்து பார்த்திங்கன்னா இருபது செகண்ட்ஸ்லேயும் கிடக்குது. எனில் ரயிலின் வேகம் என்னன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரயிலின் நீளமும் நம்மளுக்கு தெரியாது. ஓகேவா? ஸோ எதுவுமே நம்மளுக்கு தெரியாது. இந்த ரெண்டு அளவு மட்டும் தான் நம்ம இருக்கிறாங்க கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னு சொல்லி பாருங்கள். ஸோ இதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த நேரத்தை கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகேவா? Time is equal to distance by என்னது ஸ்பீடு. ஓகேவா? Distance by speed. ஓகேவா? அதனால் நம்ம பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு ரயிலினுடைய டிஸ்டன்ஸ் என்னன்னு நம்மளுக்கு தெரியாது. அதனால் அதை என்ன பண்ணிக்கலாம், எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ அதனுடைய ஸ்பீடு என்னன்னு தெரியாது. அதனால் அதை என்ன பண்ணிக்கலாம், ஒய்ன்னு வச்சுக்கலாம். ஓகேவா? ஆனால் அந்த ரயில் வந்து பார்த்திங்கன்னா அந்த தந்தி கம்பத்தை கடக்கிறதுக்கு எத்தனை நேரம் எடுத்துக்குது, எட்டு செகண்ட்ஸ் எடுத்துக்குது. அப்போ அதை நம்ம ஈக்குவல் பண்ணிக்கலாம். என்னது டைமு எட்டு செகண்ட்ஸு ஈக்குவல் டு இந்த எக்ஸ் பை ஒய். ரைட்டா? இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு இது ஒரு ஃபார்மேஷனாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு என்னது, இது என்ன வந்துச்சுன்னா எட்டு ஒய். ஸோ அப்ளை பண்ணி கண்டுபிடிக்கலாம். ஓகேவா? அப்ளை பண்ணி என்ன பண்ணிக்கலாம், கண்டுபிடிச்சிக்கலாம். So x equal to eight y. ஓகேவா? Time is equal distance by seconds. Distance என்ன, அது ரயிலினுடைய தொலைவு என்னன்னு தெரியாது, அதாவது நீளம் என்னன்னு தெரியாது, அது எக்ஸ்னு வச்சுட்டேன். ரயிலோட ஸ்பீடும் என்னன்னு தெரியாது, எதுவுமே கொடுக்கல. அது என்னென்னு பண்ணிட்டேன், அடுத்த எழுத்து ஒய்ன்னு வச்சுக்கிட்டேன். ஓகேவா? ஸோ டிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரயிலானது ஒரு தந்தி கம்பத்தை கடக்கிறதுக்கு எவ்வளோ செகண்ட்ஸ், எட்டு செகண்ட்ஸ் எடுத்துக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த பாலத்தை கடக்கிறதுக்கு இருபது செகண்ட்ஸ். அதை அடுத்தது எடுத்துக்கலாம், ஃபஸ்ட்டில் எடுத்துக்கூடாது. ரைட்டாக? முன்ன சம் மாதிரி தான். இப்போ என்ன பண்ணிட்டோம், அப்படியே அப்ளை பண்ணிட்டேன். இப்போ எக்ஸ் ஈக்குவல் என்ன பண்ணிட்டேன், இந்த கீழே இருக்கிற பெருக்கில் நான் தான் அனுப்பிச்சுட்டு எட்டு ஒய்யாக மாற்றிக்கிட்டேன். ரைட்டா? ஸோ எயிட் ஒய் அப்படி இருக்குது. அதை நம்ம இப்போ பார்த்துக்கலாம். இப்போ அவன் என்ன கிடைக்கிறான், ரயிலினுடைய வேகம் என்னன்னு சொல்லி கேட்குறான். ஓகேவா? ரயிலினுடைய வேகம் என்னன்னு சொல்லி கேட்குறான். இப்போ நம்ம போடலாமா? ஸோ ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஸோ ரயிலினுடைய வேகம் கண்டுபிடிக்கிறதுக்கு வேகம் is equal to நல்லாவே தெரியும் நம்மளுக்கு, நீளம் பை நேரம். ஓகேவா? நீளம் பை நேரம்னு நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஓகேவா? ஸோ இந்த நீளம் வந்து பார்த்திங்கன்னா என்னது, ரயிலினுடைய நீளம் வரும், ப்ளஸ்ஸு இந்த பாலத்தினுடைய நீளம் வரும். ஓகேவா? டிவைடட் பை நேரம். ஓகேவா? ஸோ இந்த ஃபார்முலா அப்படி நம்ம அப்ளை பண்ணுவோம், நம்மளுக்கு ஆன்சர் கிடச்சிரும். ஓகேவா? சரி, இப்போ போகிறோம் பாருங்கள். சரி, என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ வேகம். ரைட்டா? இப்போ ரயிலினுடைய வேகம் என்னென்னு நம்ம ரயிலினுடைய வேகம் என்னென்னு எடுத்துட்டோம், ஒய்ன்னு நம்ம எடுத்துட்டோம். ஸோ ஒய் அப்படியே அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ ரயிலினுடைய நீளம் என்னென்னு நம்ம எடுத்திருந்தோம், எக்ஸ்ன்னு எடுத்திருந்தோம், அதையும் அப்படியே நம்ம அப்ளை பண்ணிடலாம். பாலத்தின் நீளம் எவ்வளோன்னு சொல்லி கொடுத்துருக்குறான், முந்நூறு மீட்டர்னு சொல்லி கொடுத்துருக்குறான், அப்படியே போட்டுக்கோங்க. டிவைடட் பை இப்போ அதற்கான நேரம், பாலத்தை கடக்கிறதுக்கு எவ்வளோ நேரம், இருபது, அதை தான் இங்கே போடணும். புரியுதா? அதனால தான் முன்ன நான் இருபது எடுக்கல. ரைட்டா? ஸோ இப்போ இதை அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸுக்கு பதில் இங்கே ஒன்று கண்டுபிடிச்சி வச்சிருக்கிறோம் பார்த்தியா, எயிட் ஒய், அதை அப்படியே அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இப்போ இந்த ஒய் அப்படியே வச்சுக்கோங்க. எக்ஸுக்கு பதில் எட்டு ஒய் ப்ளஸ் முந்நூறு டிவைடட் பை ஸ்பீடு என்ன கண்டுபிடிச்சி வச்சுருந்தோம், இருபது, அவ்வளோதான், இருபது. ஸோ இதை இந்த பக்கம் கொண்டு வந்துருங்க. ஸோ இருபது ஒய் plus eight y sorry equal to eight y plus three hundred. ரைட்டா? இப்போ இந்த ப்ளஸ் எட்டு ஒய் இருந்தாலும் வந்துச்சுன்னா மைனஸ் எட்டு ஒய் ஆயிரும். ஸோ இப்போ பன்னெண்டு ஒய் ஈக்குவல் டு முந்நூறு. ஓகேவா? இப்போ ஒய் ஈக்குவல் டு என்னென்னு கண்டுபிடிச்சா நம்மளுக்கு ஆன்சர். ஒய் ஈக்குவல் டு என்ன பண்ணணும்? ஸோ பன்னெண்டால் டிவைட் பண்ணால் தீர்ந்து போச்சு. ஸோ ஒய் ஈக்குவல் டு முந்நூறு பை பன்னெண்டு. ஸோ அடித்தா என்ன வரும்? ரெண்டால் அடிங்க ஆறு ரெண்டு பன்னெண்டு. ஸோ பாஞ்சு நூற்றம்பது. ஓகேவா? இப்போ என்ன பண்ணலாம்? மூணால் அடித்தா ரெண்டு மூணு ஆறு. ஸோ I மூணு பாஞ்சு ஈக்குவல் டு அடிச்சுன்னா இருபத்தஞ்சி. ரைட்டா? என்ன வருது? இருபத்தஞ்சி. ஸோ நம்மளுக்கு கிடைச்சிருக்கிற ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி மீட்டர் பெர் செகண்ட்ஸ் வருது. ஓகேவா? ஸோ அப்போ அதான் ஆன்சர், இருபத்தஞ்சி மீட்டர் பெர் செகண்ட்ஸ். ஸோ எல்லாமே இப்போ வந்து கிலோமீட்டரில் கொடுத்துருக்குறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? கிலோமீட்டருக்கு மாற்றலாம். என்ன பண்ணலாம்? பதினெட்டு பை அஞ்சால் அடிச்சோமா நம்மளுக்கு கிலோமீட்டர் பர் ஹவர் ஆயிரும். ஓகேவா? ஸோ ரெண்டு ஐயஞ்சு இருபத்தஞ்சி. ஓகேவா? ஐயஞ்சு இருபத்தஞ்சி. இப்போ ரெண்டையும் மல்டிபிள் பைத்தஞ்சு ஐம்பது எட்டஞ்சு நாற்பது. ஸோ தொண்ணூறு கிலோமீட்டர் பர் ஹார், தொண்ணூறு கிலோமீட்டர் பர் ஹார் தான் இதுக்கான ஆன்சர். ஓகேவா? ஸோ ஆப்ஷன் ஏவில் இருக்குது. வெரி சிம்பிள். ஓகேவா? ஸோ என்ன பண்ணிருக்குன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டில் போட்ட சம்மே தான், வேறு ஒன்றும் புதுசாலாம் நான் ஒன்றுமே ஆட் பண்ண கிடையாது. அதே இதில் தான் நான் கொண்டு வந்துட்டுருக்கிறேன். ஓகேவா? Next sum is okay next sum பாருங்கள். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெரி வெரி இம்பார்ட்டன்ட் சம். ஓகேவா? ஒருவர் ரயில் செல்லும் திசையில், ஓகேவா, இது நல்லா பார்த்துக்கோங்க, ரயில் செல்லும் திசையில். ஓகேவா? ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா நோட் பண்ண வேண்டிய விஷயம். ரைட்டா? ரயில் செய்யும் திசை அப்படி. ஓகேவா? ரயில் இப்படி போயிட்டு இருக்குது, இப்படி நோக்கி போயிட்டுருக்குது. இவரும் என்ன பண்ணுறாரு? அதே நோக்கி போகிறாரு. ஓகேவா? ஸோ ரெண்டு பேரும் ஒரே திசையில் போகிறாங்க. ரயிலும் ஒரே திசையில் போகுது, அந்த நபரும் என்ன பண்ணுறாங்க? ஒரே திசையில் போகிறாங்க. ஸோ ரெண்டு பேத்துக்குமே ஸ்பீடு கொடுப்பாங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணணும்? மைனஸ் பண்ணணும். ரைட்டா? ரெண்டு பேரும் ஒரே திசையில் போனாங்களா மைனஸ் பண்ணணும், ரெண்டும் ஆப்போசிட் திசையில் போனால் ப்ளஸ் பண்ணணும். ஏன்னா ரெண்டும் ஒரே திசையில் போகும்போது நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீடு குறையிற மாதிரி இருக்கும், ரெண்டும் ஈக்குவலாக போயிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் பஸ்ஸில் போகல நோட் பண்ணிட்டு போங்க. ஓகேவா? பஸ்ஸில் போகல நோட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த பஸ்ஸில் போகிறீங்க, அதேமாதிரி உங்களை கிராஸ் பண்ணிட்டு ஒரு பஸ்ஸு போகுதுன்னா நீங்கள் ரெண்டு பேரும் பாருங்கள் ஒரே இடத்துல நின்றுட்டு இருக்கிற மாதிரியே தான் இருக்கும். ரைட்டா? ஆனால் நீங்கள் இப்படி போகும்போது, இப்படி நீங்கள் போயிட்டு இருக்கும்போது இப்படி ஒரு ஆப்போசிட்டாக ஒரு பஸ் போடும்போது சல்லுன்னு போயிடும், ஸ்பீடாக கிராஸ் பண்ணி போயிடும். ஓகேவா? அதான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீடு அதிகமாகுது, இன்னும் ப்ளஸ் ஆகிட்டே ஸ்பீடு ப்ளஸ் ஆகிட்டே போகுதுன்னு அர்த்தம். அப்போ அதை என்ன பண்ணணும்? ப்ளஸ்ஸு ஆப்போசிட் சைடில் போனால் ப்ளஸ் பண்ணணும், ஒரே சைடில் போனால் மைனஸ் பண்ணணும். அதான் இதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன். ஓகேவா? வேறு ஒன்றுமே கிடையாது. நீங்கள் இதை கன்ஃபியூஸ் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. டைரெக்டாக நம்ம என்ன பண்ணலாம், சம்முக்கு இப்போ போகலாம். ஸோ இப்போ என்ன சொல்லியிருக்கிறாங்க? ஓகேவா? ஒருவர் ரயில் செல்லும் திசை. ஓகேவா? ரயில் செல்லும் திசையில் மணிக்கு நாலு கிலோமீட்டர் வேகத்தில். ஓகேவா? இவர் என்ன பண்ணுறாரு? நாலு கிலோமீட்டர் வேகத்தில் போகிறாரு. ஓகே, ஐநூறு மீட்டர் நீளமுள்ள ரயில் மணிக்கு அறுபத்தி நாலு கிலோமீட்டர் வேகத்தில் சென்றார். அப்போ ரயில் என்ன பண்ணுது? அறுபத்தி நாலு கிலோமீட்டர் வேகம். ஸோ இது ரெண்டையும் மைனஸ் பண்ணால் நம்மளுக்கான ஒரு வேகம் கிடச்சிரும். ஓகேவா? ஸோ அப்போ அறுபது கிலோமீட்டர் பர் ஹவர் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வேகம்.
ஓகேவா? ரெண்டு பேரும் ஒரே சைடில் போகிறதுனால அவருடைய கிலோமீட்டரையும் அந்த ரயிலினுடைய கிலோமீட்டரையும் நான் என்ன பண்ணிக்கிறேன், மைனஸ் பண்ணிக்கிறேன். ஸோ அறுபது கிலோமீட்டர் பர் ஹவர். ஸோ கிலோமீட்டரில் இருக்குது, நம்ம என்ன பண்ணணும், மீட்டர் பர் செகண்ட்ஸில் தான் இதை மாற்றணும். ஸோ அறுபது இன்ட்டு அஞ்சு பை பதினெட்டுனா முடிஞ்சு போச்சு, நம்மளுக்கு மாற்றிடலாம். ஓகேவா? ஸோ இப்போ அடிச்சு கொடுத்தா ஒம்பது ரெண்டு பதினெட்டு, மீதி வந்து பார்த்தீங்கன்னா முப்பது ரெண்டு. ஓகேவா? இதை அடித்தா நம்மளுக்கு என்ன வரும், மூணு அடித்தா மூணு ஒம்பது, ஸோ பத்து மூணு முப்பது. ஓகேவா? இப்போ நம்ம இது பிறகுனா என்ன தான் ஐம்பது பை மூணு மீட்டர் பர் செகண்ட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ என்ன கேட்டுருக்காங்க, சென்றால் அந்த நபரை கடக்க எத்தனை நொடி, அந்த ரயில் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை நொடியில் அந்த நபரை கடக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகேவா? அப்போ டைம் தான் கேட்குறாங்க. டைம் is equal to நம்மளுக்கு டிஸ்டன்ஸ் பை என்னது speed. Okay, distance by speed. இப்போ பாருங்கள், டிஸ்டன்ஸ் எவ்வளோ கொடுத்துருக்குறான், ஐநூறு மீட்டர் நீளம்னு கொடுத்துருக்காங்கன்னா அப்படியே ஐநூறு என்ன பண்ணலாம், அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? ஐநூறு மீட்டர் நீளம் டிவைட் பை இந்த எஸ் என்னன்னு சொல்லி இங்கே நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். சரி, இங்கே கண்டுபிடிச்சிட்டோம், ஐம்பது பை மூணுன்னு கண்டுபிடிச்சிட்டோம். ரைட்டா? ஐம்பது பை மூணுன்னு கண்டுபிடிச்சிட்டோம். ஈக்குவல் டு இப்போ நம்ம என்ன பண்ணலாம், அப்படியே சால்வ் பண்ணலாம். ஸோ ஐநூறு. ஓகேவா? இந்த கீழே இருக்கிற மூணு என்ன போயிடும், மேலே போயிடும். ஸோ இந்த ஐம்பது அப்படியே இருக்கும். இதுக்கு இதுக்கு அடிச்சிட்டிங்கன்னா பத்து டைமு ஈக்குவல் டு முப்பது செகண்ட்ஸு, அவ்வளோதான். ஓகேவா? முப்பது செகண்ட்ஸில் என்ன ஆயிரும், அது அந்த மனிதனை கடந்துடும். ஓகேவா? ஸோ முப்பது செகண்ட்ஸ் அதுதான். ஓகே, ஸோ ஆப்ஷன் சியில் இருக்குது ஆன்சர். ஓகேவா? ஒன்றுமே கிடையாது. நல்லா பார்த்துக்கோங்க, ஒரே திசையில் போனால் மைனஸ் பண்ணிக்கோங்க. இதான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீடு. அவன் தொலைவு பை ஸ்பீடு ஃபார்முலா அப்படியே யூஸ் பண்ணிடலாம். ஸ்பீடு அவன் டிஸ்டன்ஸ் கொடுத்துட்டான், ஸ்பீடு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ரைட்டா? அவன் மீட்டர் பர் செகண்ட்ஸில் கொடுத்துருந்தா நம்ம அப்படியே எடுத்து போட்டிருப்போம். பட் கிலோமீட்டர் பர் ஹாரில் கொடுத்ததுனால நம்ம ஃபைவ் பை எயிட்னால மல்டிப்ளை பண்ணி மீட்டர் பர் ஹாரை கன்வெர்ட் பண்ணி அதுக்கப்புறம் டிவைட் பண்ணியிருக்கிறோம். ஓகேவா? வேறு ஒன்றும் கிடையாது. Next one is okay, next sum பாருங்கள். முன்ன சொன்ன சமயம் தான். ஸோ நூற்றி எழுபத்தஞ்சு மீட்டர் நீளமுள்ள ரயில் மணிக்கு அறுபது கிலோமீட்டர். ஓகேவா? ரயில் எவ்வளவு, அறுபது கிலோமீட்டர் பர் வேகத்தில் போகுது. ரயிலுக்கு எதிர் திசையில் மணிக்கு ஆறு கிலோமீட்டர் வேகத்தில் ஓடி வரும் ஒருவரை. ஸோ எதிர் திசையில் ஓடிறாரு. ரைட்டா? அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, ஆறு கிலோமீட்டர் ஸ்பீடில் ஓடிறாரு. ஸோ ஆப்போசிட்டில் வந்தால் என்ன ஆயிரும், ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆகும். அதனால் ரெண்டையும் கூட்டிக்கணும். ஓகேவா? ஸோ அறுபத்தாறு கிலோமீட்டர் பர் ஹவர் அப்படிங்கிறது தான் இதனுடைய ஸ்பீடு. ரைட்டா? ஸோ கிலோமீட்டர் பர் ஹவரில் இருக்குது. ஸோ அதை நம்ம என்ன பண்ணோம், மீட்டர் பர் ஹவரில் என்ன பண்ணிக்கலாம், மாற்றிக்கலாம். ஓகேவா? ஸோ எப்படி மாதிரிலாம் அடிச்சு கொடுத்தா நம்மளுக்கு என்ன ஆயிரும், அப்படி அடிக்க பார்க்கலாம். எதனால் அடிக்கலாம், மூணால் அடிக்கலாமா? மூணால் அடிச்சா என்ன தான், ஆறு மூணு பதினெட்டு. ஸோ முப்பத்தி சரி மூணாலுனா ரெண்டு மூணு ஆறு ரெண்டு மூணு ஆறு. ரைட்டா? மீதி ரெண்டால் அடிக்கலாமா? அடித்தா மூணு ரெண்டு ஆறு பதினொன்று. ஸோ மல்டிப்ளை பண்ணால் ஐம்பத்தி அஞ்சு பை மூணு மீட்டர் பர் செகண்ட்ஸ் ஆகிப்போச்சு. ரைட்டா? இப்போ என்ன கணக்குறாங்க, கடக்காகும் நேரம். அந்த ரயில் கடக்காகும் நேரம் தான் என்னென்னா டைம் is equal என்னது, டிஸ்டன்ஸ் பை ஸ்பீடு தான். ஓகேவா? அதை நம்ம பண்ணலாம். டிஸ்டன்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துட்டோம் நூற்றி அறுபத்தஞ்சுன்ட்டு. நூற்றி அறுபத்தஞ்சு டிவைடட் பை ஸ்பீடு என்னன்னு நம்ம இப்போ கண்டுபிடிச்சிட்டோம், ஐம்பத்தஞ்சு பை மூணுன்னு சொல்லி நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ரைட்டா? இப்போ இதை சால்வ் பண்ண நம்மளுக்கு ஆன்சர் கிடச்சிருமா? ஓகே, ஸோ எப்படி கிடைக்கும், நூற்றி அறுபத்தி அஞ்சு டிவைடட் பை இந்த கீழே வந்து மூணு மேலே போயிடும். ஸோ இந்த ஐம்பத்தஞ்சு அப்படியே இருக்கும்.
ஓகேவா? ஸோ இப்போ அடிக்கலாமா? இப்போ அடித்தா நம்மளுக்கு ஆன்சர் கிடச்சிரும். ஓகேவா? அடிங்க, அஞ்சால் அடிக்கலாமா? அஞ்சால் அடித்தா பதினோரு அஞ்சு ஐம்பத்தஞ்சு. ஓகே, இங்கே அடித்தா மூவஞ்சு பாஞ்சு மீதி ஒன்று. ஸோ ஐயஞ்சு சரி மீதி ஐயஞ்சு அஞ்சால் அடித்தா பதினோரு அஞ்சு ஐம்பத்தஞ்சு, மீ மூவஞ்சு பாஞ்சு மீதி இங்கே என்ன அஞ்சாயிரம். மறுபடியும் மூவஞ்சு பாஞ்சு தான். ஓகேவா? ஸோ இப்போ பதினொன்று அடித்தா ஒரு மூணு மூணு, ஒரு பதினொன்று பதினொன்று, மூணு பதினொன்று. ஸோ மூணு இன்ட்டு மூணு மூணு ஒம்பது செகண்ட்ஸ். ஓகேவா? ஸோ இப்போ என்ன ஆயிரும், ஒம்பது செகண்ட்ஸில் இது என்ன இப்போ இந்த ரயிலில் அந்த மனிதனை ஏன்னா ரெண்டு பேரும் ஒருவரை ஒருவர் கடக்க ஆகுன்னு என்ன பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஆப்போசிட் திசையில் ஓடியாந்தாங்கன்னா ஒம்பது செகண்ட்ஸில் என்ன போயிடும், மனிதனும் ரயிலும் கடந்து சென்றுவாங்க அப்படிங்கிறது தான் இந்த ஆன்சர். ஓகேவா? The next one is okay next sum பாருங்கள். So very very important sum. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இரு ரயில்கள். ஓகே, இவ்வளோ நேரம் ஒரு ரயில் தான் வந்துச்சு, ரைட்டா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இரு ரயில் வந்துச்சு. இரு ரயில்களின் நீளம் வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு மீட்டர் நூறு மீட்டர், ரைட்டா? அது பின்னால் பார்த்துக்கலாம். ஏன்னா முறையே உள்ளது. இவை இணையான ரயில் பாதையில் மணிக்கு ஐம்பது கிலோமீட்டர் அண்டு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்தில் செல்கின்றன. அவை ஒரே திசையில். ஸோ ஒரே திசையில் போனால் ரெண்டையும் என்ன பண்ணணும், மைனஸ் பண்ணணும். ஓகேவா? ஸோ ஐம்பது கிலோமீட்டர் மைனஸ் நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் ஈக்குவல் டு நம்மளுக்கு ஃபைனலாக கிடைக்கக்கூடிய ஸ்பீடு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸோ அஞ்சு கிலோமீட்டர் ஸ்பீடு வேகத்தில் நம்ம சொல்லிட்டோம். ஓகேவா? அப்போ ஸ்பீடு ஈக்குவல் டு எவ்வளவு, அஞ்சு கிலோமீட்டர் நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு. ஸோ கிலோமீட்டரில் நம்ம கொடுத்துருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணணும், மீட்டர் பர் செகண்ட்ஸில் மாற்றணும். ஸோ அஞ்சு kilometre equal to metre per செகண்ட்ஸில் அஞ்சு இன்ட்டு அஞ்சு பை பதினெட்டு, ரைட்டா? அஞ்சு இன்ட்டு அஞ்சு பை பதினெட்டுன்னு பண்ணால் நம்மளுக்கு ஆன்சரு. ஸோ மல்டிபிள் பண்ணால் இதை அடிக்க முடியாது. ஸோ ஐயஞ்சு இருபத்தஞ்சி பை எயிட்டீன் மீட்டர் பர் செகண்ட்ஸ்ன்னு நம்மளுக்கு கிடச்சிருச்சு. ஓகேவா? இப்போ அவன் என்ன பண்ணுறான், வேகத்தில் செல்கிறது. அவை ஒரே திசையில் சென்றால் ஒன்றை ஒன்று எத்தனை நொடிகளில் சந்தித்துக் கொள்ளும்? சந்தித்துக் கொள்ளும் அப்படிங்கிறத என்ன பண்ணணும், சந்தித்துக் கொள்ளணும்னா என்ன பண்ணணும், நம்ம அந்த எத்தனை நொடிகளில் சந்தித்துக் கொள்ளணும், அப்போ அந்த டைம் கேட்குறான். டைம் is equal to என்னது, டிஸ்டன்ஸ் பை ஸ்பீடு. ஓகேவா? ஸோ டிஸ்டன்ஸ்னால் நீளம். ஓகேவா? ஸோ நீளம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு லைன்கள் நீளம் கொடுத்துருக்காங்க. இரநூறு மீட்டர் ஒன்று, நூறு மீட்டர் ஒன்று, ரெண்டையும் கூட்டிக்கோங்க. ஓகேவா? இரநூறு ப்ளஸ் நூறு. ஓகேவா? ரெண்டு மீட்டரையும் கூட்டிக்கணும். டிவைட் பை ஸ்பீடு என்னென்னு நம்ம போட்டுக்கணும். ஸ்பீடு என்னது, இருபத்தஞ்சி பை எயிட்டீன். ஓகேவா? இருபத்தஞ்சி பை எயிட்டீன். ஓகேவா? ஸோ இப்போ இதை சால்வ் பண்ணால் நம்மளுக்கு ஆன்சரு கிடச்சிரும். ஸோ இது ரெண்டையும் கூட்டினா என்னது, முந்நூறு. இந்த கீழே இருக்கிற எயிட்டீன் வந்து முடிஞ்சுன்னா மேலே எயிட்டீன் ஆகி போயிடும். டிவைட் பை இந்த இருபத்தஞ்சி அப்படியே இருக்கும். ஸோ இது ரெண்டையும் அடிச்சா என்ன ஆயிரும், ஒரு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி, ஒரு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி, மீதி அஞ்சு ரெண்டு இருபத்தஞ்சி. ஓகேவா? ஸோ இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணால் நம்மளுக்கு ஆன்சர் கிடச்சிரும். ஓகேவா? மல்டிப்ளை பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? ஸோ மல்டிப்ளை பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும், நூற்றி எண்பது பத்து நூற்றி எண்பது ரெண்டு பதினெட்டு முப்பத்தி ஆறு. ஸோ கூட்டினா ஆறு ஒன்று ரெண்டு. ஸோ இரநூத்தி பதினாறு second. Okay, so option D இரநூத்தி பதினாறு செகண்ட்ஸில் என்ன போயிடும், ரெண்டும் கடந்து சேர்ந்துடும். ஓகே, ஒரே இடத்துல சந்திச்சுக்கிட்டாங்க பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதினாறு செகண்ட்ஸில் ரெண்டும் ஒரே இடத்துல சந்திச்சு கிராஸ் பண்ணிட்டு போயிடும். ஓகேவா? அதான் இதுக்கான answer. Okay, the next one is சரி, ஓகே, நெக்ஸ்ட் சம் பாருங்கள். இரு ரயில்கள் மணிக்கு ஐம்பது கிலோமீட்டர் நூறு கிலோமீட்டர் வேகத்தில் எதிர் எதிர் திசையில். ஸோ எதிர் எதிர் திசையில்னு சொல்லிட்டா நம்ம கண்ண மூடிட்டு என்ன பண்ணிக்கலாம், ரெண்டையும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஐம்பது ப்ளஸ் நூறு ஈக்குவல் டு என்னன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு. ஓகேவா? நூற்றி ஐம்பது கிலோமீட்டர். ஆனால் கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒன்று புள்ளி ரெண்டு ஜீரோ கிலோமீட்டர் ஜீரோ புள்ளி எட்டு கிலோ கிலோமீட்டர்னு சொல்லி கிலோமீட்டர்லேயே கொடுத்துட்டான். ரைட்டா? அதனால் நம்ம இதை என்ன பண்ண தேவையில்ல, கிலோமீட்டரை கன்வெர்ட் பண்ண தேவையில்ல. ஸோ அதை நம்ம என்ன பண்ணிக்கலாம், அப்படியே வச்சுக்கலாம். பண்ணி போட்டாலும் தப்பு கிடையாது, அப்படியே வச்சுக்கலாம். ஓகேவா? அப்போ நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் டோட்டல் கிலோமீட்டர். ஓகேவா? ஸோ இப்போ அந்த ரயில்களின் நீளம் ரெண்டு கொடுத்துட்டான். முறையே உள்ளது எனில் மெதுவாக செல்லும் ரயில் வேகமாக செல்லும் ரயிலை கடக்கும் நேரம். ஸோ நேரம் தான் இப்போ என்ன கணக்குறான் கேட்குறான். T is equal to so distance நீளம் டிவைடட் பை ஸ்பீடு. ரைட்டா? நீளம் டிவைடட் பை ஸ்பீடு. ஓகேவா? ஸோ நீளம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அது ரெண்டு கொடுத்துருக்குறான். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் டூ. ஓகேவா? Plus zero point eight divided by speed என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், நூற்றி ஐம்பதுன்னு கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ இது ரெண்டையும் கூட்டினா ஒன்று புள்ளி ரெண்டையும் ஜீரோ புள்ளி எட்டையும் கூட்டினா ரெண்டு டிவைடட் பை நூற்றி ஐம்பது. இதுதான் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆன்சரு. ஓகேவா? ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஓகேவா ரெண்டு பை நூற்றம்பது. ஸோ இதனுடைய அலகு என்னன்னு சொல்லணும். ஓகேவா? ஸோ இது என்னென்னு பார்த்தீங்கன்னா டிஸ்டன்ஸு. டிஸ்டன்ஸ் நம்ம என்னென்னு சொல்லுவோம், ஸோ கிலோமீட்டரில் குறிப்போம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்பீடு. இது வந்து பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் பர் ஹாரில் குறிப்போம். ஓகேவா? ஸோ இதை இதை சால்வேஷன் பண்ணிடலாம். ஸோ கிலோமீட்டர் இன்ட்டு இது என்ன போயிடும், மேலே முடிஞ்சால் தலைகீழி ஹவர் பை கிலோமீட்டர் ஆயிரும். ஸோ கிலோமீட்டருக்கும் கிலோமீட்டருக்கும் கேன்சல் ஆகி போச்சுன்னா மீதி நம்மளுக்கு இருக்கிறது யார், ஹார். ஓகேவா? Two so so two by fifty hour தான் இதுக்கான ஆன்சர். இங்கே இருக்குதான்னு பாருங்கள், இல்லை, எல்லாமே செகண்ட்ஸில் கொடுத்துட்டாங்க. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நாமளும் இப்போ செகண்ட்ஸுக்கு மாற்றிட வேண்டியதான். Two by fifty two by sorry two by one fifty into hour இருக்குது. ஹவர் என்ன பண்ணலாம், நம்ம வந்து பார்த்திங்கன்னா செகண்ட்ஸுக்கு மாற்றணும். ஏன்னா அவன் செகண்ட்ஸில் கொடுத்துருக்கான். செகண்ட்ஸ் எப்படி முதல்ல மாற்றுவீங்க, ஹவர்னால் பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர். ஒன் ஹவர் என்ன பண்ணலாம், சிக்ஸ்டி மினிட்ஸ்னு போடலாம். ஓகேவா? சிக்ஸ்டி மினிட்ஸை நம்ம முதல்ல செகண்ட்ஸுக்கு மாற்றணும். அப்படின்னா என்ன பண்ணணும், சிக்ஸ்டி இன்ட்டு ஒரு மினிட்டுக்கு சிக்ஸ் செகண்ட் சிக்ஸ்டி செகண்ட்ஸு. அப்போ ஆறு ஆறு முப்பத்தாறு ரெண்டு ஜீரோ. ஓகேவா? அப்போ ஒன் ஹவருக்கு எத்தனை செகண்ட்ஸ் வருதுன்னா மூவாயிரத்தி அறநூறு செகண்ட்ஸு. ஸோ அந்த மூவாயிரத்தி அறநூறால் மல்டிப்ளை பண்ணால் நம்மளுக்கு செகண்ட்ஸ் கிடச்சிரும். ஓகேவா? இப்போ பண்ணலாமா, ஒரு ஜீரோவுக்கு ஜீரோ கேன்சல் பண்ணிக்கலாம். ஓகே, மூணு அடிக்கலாமா? மூணு அடிச்சுன்னா ஐ மூணு பாஞ்சு. ஸோ பன்னெண்டு நூற்றி இருபது. ஓகேவா? இப்போ அஞ்சால் அடித்தா ரெண்டு அஞ்சு பத்து, மீதி ஒன்று நாலஞ்சு இருபது. ஓகேவா? ஸோ இருபத்தி நாலு ரெண்டு நாற்பத்தி எட்டு செகண்ட்ஸ், அவ்வளோதான். ஸோ நாற்பத்தி எட்டு செகண்ட்ஸ் தான் இதுக்கான ஆன்சர். ஓகேவா? ஸோ ஆப்ஷன் ஏவில் இருக்குது. ஓகே, வெரி ஒன்று கிடையாது. ஸோ இதுதான் ஆன்சர் ஆக்சுவலாக. ஆனால் அவன் ஹவரில் கொடுக்க அவர் ஹாரில் கொடுக்காம என்ன பண்ணிட்டான், செகண்ட்ஸில் கொடுத்துட்டான். அதனால் நான் செகண்ட் ஒன் ஹவருக்கு எத்தனை செகண்ட்ஸு, ஒன் ஹவருக்கு அறுபது மினிட்டு, அறுபது மினிட்டுக்கு ஒரு செகண்டுக்கு சிக்ஸ் மினிட் சிக்ஸ்டி மினிட்ஸ்னால் அப்போ அறுபது இன்ட்டு அறுபது என்னது மூவாயிரத்து அறநூறு செகண்ட்ஸ் ஆயிடுச்சு. ஸோ அடிச்சு போட்டால் நம்மளுக்கு என்ன ஆகுது, செகண்ட்ஸில் நாற்பத்தெட்டு செகண்ட்ஸ் கிடைக்குது. ஓகேவா? ஸோ அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. நெக்ஸ்ட் ஒன் is நெக்ஸ்ட் பாருங்கள். ஸோ வெரி வெரி இம்பார்ட்டன்ட் எல்லாமே. ஓகேவா? ஸோ சம நீளமுள்ள இரு ரயில்கள். ஸோ நீளம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டும் சமம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இணைப்பாதையில் ஒரே திசையில் நோக்கி ஒரே திசையில் மணிக்கு ஐம்பத்தாறு கிலோமீட்டர் மற்றும் அறுபத்தாறு. ஸோ ஒரே திசையில்னு சொல்லிட்டாங்க. ரெண்டையும் மைனஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நல்லா நம்ம ஞாபகம் வச்சுருப்போம். ஓகேவா? ஸோ இப்போ மைனஸ் பண்ணிடலாமா? அறுபத்தி ஆறு மைனஸ் ஐம்பத்தாறு ஈக்குவல் என்னது பத்து கிலோமீட்டர். ஓகேவா? ஸோ பத்து கிலோமீட்டர் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதில் எடுத்துக்கணும். ஓகேவா? ஸோ இப்போ வேகமான ரயில் மெதுவான ரயிலை முப்பத்தாறு நொடிகளில் கடக்குது எனில் ரயிலின் நீளம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ ஓகேவா? இப்போ நம்ம என்ன பண்ணலாம், முதல்ல வேகம் கண்டுபிடிச்சிடலாம். ரைட்டா? ஸோ நம்ம இங்கே கண்டுபிடிச்சிருக்கிறனால பத்து கிலோமீட்டர் பெர் ஹார் கண்டுபிடிச்சிருக்கிறோம். இதை வந்து பார்த்தீங்கன்னா மீட்டர் பெர் செகண்ட்ஸுக்கு மாற்றினா பத்து kilometre per hour equal to என்னது பத்து இன்ட்டு மீட்டர் பெர் ஹார்னா என்னென்னா அஞ்சு பை பதினெட்டால் மல்டிப்ளை பண்ணால் நம்மளும். ஸோ ஐயஞ்சு இருபத்தஞ்சி ஒம்பது ரெண்டு பதினெட்டு. ஸோ இருபத்தஞ்சி பை ஒம்பது அப்படிங்கிறது தான் இதுக்கான வேகம். ஓகேவா? ஸோ வேகம் கண்டுபிடிச்சாச்சு. ஓகேவா? இருபத்தஞ்சி பை ஒம்பது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஓகேவா? ஸோ இப்போ அவன் என்ன கேட்குறான் அப்படின்னா ரயிலின் நீளம் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணுறான், டைம், அதாவது time equal to distance by speed formula தான் யூஸ் பண்ணுறான். ஓகேவா? ஸோ டைம் எவ்வளோன்னு சொல்லி கொடுத்துருக்கான். அவனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரயிலை முப்பத்தாறு நொடியில் கிடக்குது. அப்போ அந்த முப்பத்தாறு அப்படியே அப்ளை பண்ணிக்கோங்க. ஈக்குவல் டு இந்த நீளம் என்னன்னு நம்மளுக்கு தெரியாது. ஸோ ரெண்டு ரயில் இருக்குது. ஓகேவா? அப்போ அது ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ரயில், ஓகேவா, இன்னொரு ரயில் ரெண்டையும் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இது ஒரு எக்ஸ், இது ஒரு எக்ஸ், ரெண்டு எக்ஸ்ன்னு வச்சுக்கோங்க. டிவைடட் பை இந்த ஸ்பீடு எவ்வளவு, இருபத்தி அஞ்சு பை ஒம்பது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கிறோம். ரைட்டா? இப்போ என்ன பண்ணலாம், இதை சால்வ் பண்ண நம்மளுக்கு ஆன்சர் கிடச்சிரும். ரைட்டா? இப்போ இது என்ன மல்டிப்ளை என்ன என்ன அமுச்சுட்டா என்ன ஆயிரும், முப்பத்தி ஆறு இன்ட்டு இது இருந்தான்னு வச்சுன்னா என்ன ஆயிரும், தலைகீழி பெருக்கலாயிரும். ஓகேவா? அதாவது ஒம்பது பை இருபத்தஞ்சாயிரம் ஈக்குவல் டு எக்ஸ் எக்ஸையும் கூட்டினா டூ எக்ஸு, எக்ஸ் எக்ஸையும் கூட்டினா என்னது டூ எக்ஸு ஆயிரும். ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து வேறு என்ன பண்ணலாம்னு சொல்லி பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ அடிக்கலாமா? அடித்தா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. சரி, ஓகே. இது வந்து அப்படியே டிவைடில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா மேலே போனால் தலைகீழி பெருக்கல் இருந்தாலும் போனால் அப்படியே அப்படியே பெருக்கலுக்கு போவோம். சாரி, இந்த இடத்துல நம்ம இது போடுறது ராங்கு. ஓகேவா? ஸோ அப்படியே பெருக்கலுக்கு போவோம். ஏன்னா அது டிவைடில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கீழே டிவைடில் இருக்குது. அது அப்படியே போனால் அங்கே அப்படியே பெருக்கலுக்கு போவோம். ரைட்டா? அப்போ முப்பத்தி ஆறு இன்ட்டு இருபத்தஞ்சி பை ஒம்பது அப்படியே தான் வருமே ஒழிய தலைகீழி பெருக்கல் ஆகுது. இங்கேருந்து மேலே போகல தான் தலைகீழி பெருக்கல், இந்த பக்கம் போகல அப்படியே பெருக்கலில் போவோம். ஈக்குவல் டு டூ எக்ஸ். ஓகேவா? ஸோ அடிச்சிடலாம். இப்போ ஒரு ஒம்பது ஒம்பது நாலு ஒம்பது முப்பத்தாறு. ஸோ இருபத்தஞ்சி நாங்க நூறு. ஓகேவா? அப்போ நூறு ஈக்குவல் டு டூ எக்ஸ். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு ஒரு ரெண்டு ரெண்டு ஐம்பது ரெண்டு. ஓகேவா? ஸோ ஐம்பது மீட்டர். ஓகேவா? ஸோ ஐம்பது மீட்டர் அப்படிங்கிறது தான் இதுக்கான ஆன்சர். எங்கே ஆப்ஷன் சியில் இருக்குது. ஓகேவா? ஸோ வெரி சிம்பிள், ஒன்றுமே கிடையாது. நான் ஃபஸ்ட்டில் என்ன சம் போட்டேனோ அதுலேருந்தே தான் அப்படியே நான் கொண்டு வந்துட்டுருக்கிறேன். நல்லா பாருங்கள். எந்த டவுட்டாவது சம் கண்டிப்பாக புரியலன்னா கேளுங்க, நான் போடுறேன். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. மீண்டும் நம்ம நெக்ஸ்ட்டு சம்மில் மீட் பண்ணலாம்.